நடித்தா நான் ஹீரோ தாங்க, விருச்சக காந்தன் என் பேரையே நாங்கள் அதுக்கு தாங்க மாற்றினேன், வேறு இந்த வில்லன் சைடு ரோலு அமெரிக்கா மாப்பிள்ளை இதெல்லாம் நான் நடிக்கவே மாட்டேங்க, நடித்தா விரு விருச்சகாந்த் ஹீரோ தாங்க அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து காதல் படத்தில் வரும். அந்த காமெடி பயங்கர பாப்புலராக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம இதில் ஒரு காமெடியன், அதாவது திரு santhanam அவர்கள் வந்து காமெடியனாக இருந்து நான் ஹீரோவானதுக்கப்புறம் நான் நடித்தா ஹீரோவாகத்தான் நடிப்பேன், வேறு எதுவுமே இறங்க மாட்டேன் அப்படிங்கிறது அந்த கவுண்டமணி ஜெய்ஹிந்த் படத்தில் சொன்ன தலையீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு santhanam நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தார். இது ஒரு பக்கம் அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது santhanam ஹீரோவானதுக்கப்புறம் படங்கள் எதுவுமே பெருசாக போகலை. ஒரு சில படங்கள் ஹிட் அடிக்குது, மினிமம் கேரண்டி வருது. ஆனால் படங்கள் எதுவும் சந்தானத்துக்குன்னு ப்ரொடியூசர்ஸ் படம் ஹிட் அடித்து பழைய santhanam பீக்கில் இருந்த santhanam இல்லை, அது கொஞ்சம் வீக்கான சந்தானமாக மாயிட்டார் கதாநாயகன் ஆனதுக்கப்புறம். இந்த இடத்துல புத்திசாலித்தனமாக நம்மளுடைய லெஜெண்டரி காமெடியன் கவுண்டமணி என்ன பண்ணாருன்னா, அன்றைய காலகட்டங்களில் ஒரு நாலஞ்சு படம் பண்ணார். வரிசையாக பெருசாக பருப்பு வேகலை. உடனே என்ன பண்ணிட்டார், எல்லாத்தையும் தூக்கி போட்டு நான் திரும்பவும் காமெடி ட்ராக்கே வந்துடுறேன்டான்னு சொல்லி வந்துட்டார். பட் santhanam வந்து பிடிவாதமாக நான் இதில் தான் இருப்பேன், அப்படி இதில் தோத்துட்டுன்னா டேரக்டர் ஆவேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். இப்படிப்பட்ட சந்தானத்துக்கு தான் வந்து ரீசெண்டாக மதகஜ ராஜா படம் ரிலீஸ் ஆகுது. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகிற படம். அந்த படம் எதனால் ஓடுச்சு என்னன்றதுலாம் தெரியாது, ஆனால் சந்தானத்தினால அந்த படம் ஓடுச்சு அப்படிங்கிறது ஆணித்தரமான உண்மை. ஸோ santhanam இந்த காமெடி இப்படியே பண்ண இந்த சந்தானத்தை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம்னு சொல்லிட்டு இந்த ஜென்சி கிட்ஸ்லாம் தலையை தூக்கி வச்சு கொண்டாடிட்டாங்க. அதுக்கு ஒரு பக்கம் இப்போ வந்து டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்தோன்னே நமக்கு தெரியும், ஆஹா ஓஹோ சூப்பர்ரா அப்படிங்கிறதும் ஒன்று தெரியும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் santhanam இருக்கும்போது santhanam மறுபடியும் கதாநாயகனாக தான் நடிச்சிட்டு இருக்காரு, காமெடியாக நடிக்க மாட்டார், அடுத்து ஒரு ரோல் பண்ண மாட்டாரா அப்படின்னும் போது தான் என் தலைவன் simbu str forty நைனுக்கு ஒரு அடிக்கிறாரு ஒரு ஃபோனு. அடித்த ஃபோனுக்கு உடனே சொல்கிறாரு, எங்கள் உங்கள் கிட்டலாம் என்னால் நோ சொல்ல முடியாது சார், இம்மிடியேட்டாக எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. இப்போது சிம்புவோடைய படத்தில் santhanam ஒரு கேரக்டர் பண்ணுறார். இப்போது சிம்பா படத்தில் santhanam ஒரு கேரக்டர் பண்ணுறாரு, அது காமெடி ரோலா இல்லை கேரக்டர் ரோலா இது ஒரு முக்கியமான ரோலா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது ஒரு வந்து ஹை ஹிடன் சீக்ரெட். ஆனால் str forty nine பட பூஜையில் santhanam என்ன லுக்கில் வந்தார், simbu என்ன லுக்கில் வந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் simbu உள்ளே வராரு, santhanam வந்து ஒரு ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் லுக்கில் உள்ளே வராரு. கையாடு லோவர் ரெண்டுக்கும் நடுவில் வந்து சுடிதார் போட்டு வந்து அப்படியே ஒரு குடும்ப பதுமை மங்கை அப்படியே வர மாதிரி வந்து டோட்டலாக வந்து அந்த ப்ரோக்ராமையும் வந்து சிறப்பாக்கி வச்சுட்டு போயிட்டாங்க அந்த பட பூஜையை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது சிம்புக்காக santhanam தன்னுடைய கொள்கையை ஏன் மாற்றிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏ அவ்வளோ சீக்கிரம் தான் என் கொள்கையில விட்டு கொடுக்க மாட்டேன், அப்படி விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் என்னையா பண்ணேன், எதுக்கு நான் உனக்கு பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. இத்தனை படத்தில் ஹீரோவாக நடித்த santhanam திடீர்னு ஏன் இறங்கி வந்து சிம்புக்காக மட்டும் ஓகே சொல்லணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதற்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அதை சுருக்கமாக நம்ம சொல்ல வேண்டியது கடமை. என்னென்னா, santhanam ஆரம்ப காலகட்டங்களில் டிவி சீரியலில் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ஒரு நகைச்சுவை தொடர் லொல்லு சபாங்கிற நகைச்சுவை தொடரில் நடித்த நடிகர் வந்து வேற ஒரு சேனலில் ஆஃபர் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த சேனலை விட்டுட்டு போயிட்டார். அவசரத்துக்கு நடிகர் கிடைக்காம ஏடியா இருந்த சந்தானத்தை தூக்கி உள்ள தூக்கி போட்டு அந்த சந்தானத்தின் மூலமாக கொஞ்சம் அப்படியே டெவலப் ஆகி அதில் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டார் santhanam. santhanam பாப்புலர் ஆகிட்டார். அங்கங்க சின்ன சின்னதாக சினிமா ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கார். சினிமா ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பெருசாலாம் வந்து கவனிக்கப்படலை. நிறைய படங்கள் இப்போ அருண் விஜய்லாம் அப்போ நடித்த ஒரு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன ரோல் பண்ணியிருப்பார், நிறைய படங்களை பண்ணியிருப்பார். ஆனால் பெருசாக எதுவுமே கவனிக்கப்படலை. ஆனால் santhanam வந்து எப்படின்னா கவுண்டர் கொடுக்குறதுல நம்ம கவுண்டமணி அண்ணன் மாதிரி வந்து கவுண்டர் கொடுக்குறதுல வந்து ஒரு ஸ்டைல். இது எப்படி இந்த கவுண்டர் கொடுப்பாரு அப்படின்னா, அன்றைய காலகட்டங்களில் நாடகத்துலேயும் வந்து சில காமெடி நாடகங்கள் நடக்கும் தெரியுமா? இப்போ கூட வந்து சாக்லேட் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இந்த கிரேசி மோகன் பண்ணுற மாதிரி அப்போல்லாம் வந்து அந்த மாதிரியே வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது இந்த திரௌபதி துகில் உரித்தல்னு ஒரு காட்சி இருக்கும். இந்த திரௌபதி துகில் உரித்தல் காட்சிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. ஒரு பக்கம் வந்து அந்த துரியோதனை வந்து பாஞ்சாலி சேலையை உருவான், அது கிருஷ்ணர் வந்து சேலையை போட்டுக்கிட்டே இருப்பார். இதுதான் அந்த துகில் உரித்தல் சீனு. இந்த சீனில் வந்து ஒரு பக்கம் வந்து இந்த துரியோதனை சேலையை உருவிக்கிட்டே இருப்பார். உருவிக்கிட்டே இருக்கும்போது கிருஷ்ணன் அங்கிட்ட சேலையை போடணும். அப்படி சேலையை போடுறதுக்கு பதிலாக கிருஷ்ணன் வந்து ஏதோ ஒரு ஞாபகத்தில் மறந்துடுவாப்புல. மறந்த உடனே இங்கே தேட்டரில் எல்லாருமே ஸ்டாண்டிங், ஐயோ என்னடா இப்படி ஆகி போச்சே அப்படின்னும் போது santhanam டக்குன்னு இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது அதுதான். santhanam என்ன பண்ணார், டக்குன்னு இதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை என்னை எப்படியாவது ஆம்பளையாக மாற்றிரு, அப்போ தான் இவன் இருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லி டக்குன்னு ஒரு ஆம்பளை வேஷம் போட்டு மாறி இருப்பார். அந்த சேலையை உருவின உடனே உடனே எல்லாரும் கை தட்டாங்க, டேய் இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு சூப்பர்ரா, அந்த கவுண்டர் சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ட்ராமாவே வந்து ஒரு வேற ஒரு ஃப்ளேவரில் போயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவருக்கு கவுண்டர் வந்து இம்மிடியேட்டாக வரும். ஸோ இந்த கவுண்டரை பார்த்து simbu ஐடென்டிஃபை பண்ணி இவர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்மதன் படத்துக்கு ஒரு ரோல் கொடுக்குறாரு. அந்த காலேஜ் போர்ஷனில் santhanam பண்ணுறாரு. ஒரு நல்ல விஷயம், பயங்கரமாக ரீச் ஆகுது. அதுக்கடுத்து சந்தானத்தோடைய மார்க்கெட்டு வேறு ரேஞ்சில் போகுது. ஒவ்வொரு படத்துலையும் நடிக்கிறாரு, ஒவ்வொரு படத்துலையுமே அவருக்கு ஒன்று ஒரு மார்க்கெட் ஒன்று க்ரியேட் ஆகுது. அவர் அடுத்த லெவலில் அப்படியே போய்கிட்டே இருக்கார். ஸோ ஆரம்ப காலகட்டங்களில் இவன் கிட்ட திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி simbu நம்பினார் இல்லையா? பொதுவாக வந்து க ஒரு படத்தை நடிச்சிட்டாங்கன்னா காசு கொடுத்துட்டாங்கன்னா அதோட வேலை போயிடும். ஆனால் ஒருத்தங்கிட்ட திறமை இருக்குது, நீ வா உன்னால் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திறமைக்கு மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து நீ பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க தெரியுமா? அப்போல்லாம் simbu வந்து சொல்ல வேண்டியதில்லை. மன்மதன் படத்துக்கு அவர் தான் டைரக்ஷன் மேற்பார்வை. அப்போவே எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு மனிதனை ஐடென்டிஃபை பண்ணி நீ நடிக்கவான்னு கூப்பிட்றாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அந்த திறமை அந்த ஒரு அங்கீகாரத்துக்காக மட்டும்தான் இன்னைக்கு santhanam தான் பெரிய ஹீரோவாக இருந்தாலும் சிம்புவுக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டு கேரக்டர் ரோல் பண்ணுறாரு. ஒரு நட்பு அப்படிங்கிற அழகு என்ன தெரியுங்களா? நம்மளை தூக்கி விட்டோம்னா எந்த இடத்துலையுமே முதுகில் குத்தாமல் திருப்பி அவனுக்கு ஒன்றுக்கு ரெண்டாக செஞ்சு கொடுக்கும்போது கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது தெரியுமா? அதான் ஒரு பெரிய சந்தோஷம். str forty nine பட பூஜையில் simbu ஒரு பக்கம் வந்தார், santhanam ஒரு பக்கம் வந்தார், இதெல்லாம் ரைட்டு. ஆனால் தூக்கி விட்டோம்ன்ற ஒரே காரணத்துக்காக அடுத்த வாரத்தை கூட எந்த ஹெசிடேஷனுமே இல்லாமல் ஓகே சார் நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. இந்த இடத்துல தான் santhanam நிற்கிறாரு. இவருக்கு எத்தனையோ படங்கள் தோல்வி படங்கள் இருந்தாலும் ஏன் ப்ரொடியூசர்ஸ் வராங்கன்னா எப்படியாவது ஏதோ ஒரு இடத்துல காப்பாற்றி விட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் simbu santhanam அந்த கூட்டணி ஒரு பெரிய பிணைப்பாக இருக்கிறதுக்கு காரணம். இந்த கூட்டணி இது மாதிரி இணைய ஆரம்பிச்சுன்னா அதுக்கடுத்து santhanamத்துடைய கெரியர் இதுக்கப்புறம் கதாநாயகன் நடிக்கும்போது வேறு லெவல் ஆஃப் உச்சம் கூட தொடரலாம், அதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ ஓவராலாக str forty nine படத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடந்தது என்னென்னா santhanam is back அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். எது எப்படியோ உங்களுக்கு இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் இல்லை வேறு விதமான கருத்து இருந்தால் str எப்படி இல்லை santhanam எப்படி அப்படிங்கிற அந்த நட்பை பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடலாம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.